தென்சென்னை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் உறவினர் என கூறிக்கொண்டு அகாடமிக்குள் புகுந்து தாக்குதல் நடத்திய ரவுடிகள் புகார் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என கூறி சென்னை தெற்கு ஆணையர் அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சென்னை வேளச்சேரி காந்தி சாலையில் சந்துரு அகாடமி நடத்தி வருகிறார். இங்கே நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சட்டம் பயின்று வருகின்றனர். இதே அகாடமியில் படித்து வருபவர்கள்தான் சுகுணா, லோகேஷ் இருவரும் அகாடமியில் தேவையில்லாத நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்ததாகவும் இதுகுறித்து அகாடமி உரிமையாளர் சந்துரு அவர்களை கண்டித்து இனி அகாடமிக்குள் வரக்கூடாது என கூறியுள்ளார். இந்நிலையில் அகாடமி உரிமையாளர் சந்துரு மீது அவர்களுக்கு கோபம் ஏற்படவே திடீரென மாலையில் அகாடமிக்குள்ளே சில அடியாட்களுடன் வந்த பிரகாஷினி, குணா, யுவராஜ், லோகேஷ், யுவராஜ் ஆகியோர் பத்துக்கும் மேற்பட்ட அடியாட்களுடன் வந்து உரிமையாளரை தாக்கியது மட்டுமின்றி அங்கு இருக்கக்கூடிய பொருட்களை சூறையாடினர். அது மட்டுமின்றி அங்கு பணிபுரியும் மாயா என்ற பெண்ணையும் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டி தீர்த்தனர். அது மட்டுமின்றி யுவராஜ், கோகுல் ஆடியோ திமுக தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு நெருக்கமானவர் என கூறி இவர்களை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் இதுகுறித்து வேளச்சேரி காவல் நிலையத்தில் அகாடமி உரிமையாளர் சந்துரு மற்றும் அங்கு பணிபுரியும் மாயா ஆகியோர் சம்பவம் குறித்து வேளச்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆய்வாளர் ஜெயராமன் புகாரை பெறாமல் இவர்களை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சந்துரு மற்றும் மாயா சென்னை தெற்கு இணை ஆணையர் அலுவலக வாயிலில் இன்று வேளச்சேரி ஆய்வாளர் ஜெயராமனுக்கு எதிராகவும் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோஷமிட்டனர். பின்னர் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை அழைத்து புகார் பெற்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறிய நிலையில் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
பண்ணிட்டு இருக்க இவரை ஒரு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நாலு அஞ்சு பேர் டோட்டலா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா எம்பியோடைய பேரை மிஸ்யூஸ் பண்ணி இவருடைய லேப்டாப்பு இவரை அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணை வந்து மூணு மணி நேரத்துக்கு மேல ஏ பிளஸ் கேட்டகரி ரவுடி கண் கண்ணகி நகர் சந்தோஷ் அந்த ரவுடியை கூட்டிட்டு வந்து அவங்க கூட பத்து கூண்டாசையும் கூட்டிட்டு வந்து மூணு பெண்கள் ரெண்டு ஆண்கள். இதுல பாத்தீங்கன்னா பிரகாஷினின்ற பொண்ணு முக்கியமான பெரிய தலை. அது மட்டும் இல்லாம லோகேஷ், கோகுல் யுவராஜ் கோகுல் யுவராஜ் தான் நான் வந்து எம்பியோடைய ரிலேஷன் பொய்யா சொல்லி தமிழக அரசாங்கத்துக்கு விரோதமா காவல்துறையையும் மிரட்டி பணத்தை கொடுத்திருக்காப்புல. அதுவும் எங்க போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு. இன்னைக்கு இந்த பொண்ணு இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க போனப்ப இந்த பெண்ணுக்கு வந்து மூணு மணி நேரமா பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணை அடிச்சு அந்த பொண்ணை வந்து சித்திரவதை பண்ணி இந்த பொண்ணு வந்து உயிர் தப்பிச்சா போதும்னு சூசைட் அட்டம்ப்டே எடுத்துட்டா. அந்த பொண்ணை இப்பதான் ஹாஸ்பிட்டல் இருந்து கூட்டிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வேளச்சேரி ஸ்டேஷனுக்கு போய் நின்னா இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு, இந்த பெண்ணை தவறா பேசுறாரே தவிர கம்ப்ளைண்ட்டை கையில கூட வாங்கல.
நான் கேட்குறேன் சார், நீங்க எடுக்கலைன்னா நான் வேணா மேலே போய் டிசி கிட்டயோ இல்லை ஜேசி கிட்டயோ கொடுப்போம், எவங்கிட்ட வேணாலும் கொடு, இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் இப்படிதான் நாங்களே நாசம் பண்ணி அனுப்புவோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்டை தூக்கி எறிஞ்சாப்புல எங்க முன்னாடி. அந்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் எடுத்துட்டு இங்கே ஜேசி சார் ஆஃபீஸ்க்கு வந்தோம். எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் ரொம்ப வெரி லெஸ் லெவல், இருக்கிறதுலே கம்மி. ஏன்னா ஜேசி சார் அவைலபிள் இல்லை.
சிஓபி
எனக்கு உண்மையாவே சொல்ல போனா காவல்துறை ஏன் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்காம, இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாம இந்த பொண்ணு இந்த அளவுக்கு கொலமரத்துல விட்டுருக்கானுங்க, ஒரு காரை திருடிட்டு போயிருக்கானுங்க, லேப்டாப்பை திருடிட்டு போயிருக்கானுங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் கேஷை திருடிட்டு போய் இப்ப கொடுத்துட்டு இருக்காரு குற்றவாளிகளுக்கு.
இல்லை, ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் பேர் சொன்னீங்க, யாரு அது? எதுன்னு என்ன பின்னோக்கம் வருது?
புரியல.
இல்லை, இப்போ ஒரு எம்பி இந்த மாதிரி அமைச்சர் வந்து பேர் சொல்லுங்க, யாரு, எதனால, யார் அவங்க பேர் என்ன?
ஆமா சார், ஆஹ் தமிழசை தமிழச்சி தங்கப்பாண்டியன்னு சொல்லி எம்பி. ஆனால் நாங்க பின்னாடி எல்லாத்தையும் விசாரிச்ச போது எங்களுக்கு விவரம் தெரிய வந்தது, தமிழச்சி தங்கபாண்டியனின் பெயரையும் ஆளுங்கட்சி பெயரையும் தவறாக பயன்படுத்தி கொண்டு, உண்மையாவே லிங்க் இருக்கு, லிங்க் இல்ல, ஆனா தவறாக பயன்படுத்தி கொண்டு அவருடைய பெயரை சொல்லி காவல்துறையும் லோக்கல் கூண்டாசியும் வச்சுக்கிட்டு ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கிற இந்த லோகேஷ் அண்ட் யுவராஜ் மற்றும் பிரகாஷினி, சுகுணா, ஹேமா, இந்த அஞ்சு பேர் மேலையும் இவங்க கூட்டிட்டு வந்த A one rowdy Kannagi Nagar Santhosh அவனுடைய கூட்டாளிகள் அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை கடுமையாக பாய வேண்டும்.
யுவராஜ், ஹேமா,
இவர்கள்லாம் சட்ட இதுக்குள்ளார விட்டோம்னா இன்னைக்கு நாட்டுடைய லா அண்ட் ஆர்டர் மட்டும் இல்ல, கிரிமினல்கள் அதிகமாக உருவாகி விடுவார்கள். ஏன்னா இவங்களே கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவ்வளோ நேரம் சொன்னீங்க.
பிரமிளா.
நான்
செக்ரட்டரியாக ஒர்க் பண்ணுறேன். நான் நான் லாஸ்ட் இயர் தான் ஜாயின் பண்ணேன். ஆக்சுவலி சார் வந்து நிறைய ஏழை மக்களுக்கெல்லாம் இலவச கல்விலாம் கொடுப்பாரு, எல்லாம் செய்வார். ஆனால் அங்கே நடந்தது தான் சார். அந்த யுவராஜ், சுகுணா, லோகேஷ், பிரகாஷ்னி இவங்கெல்லாம் கொஞ்சம் தவறுதலான கேரக்டர். சொல்லப்போனால் யுவராஜும் சுகுணாவும் அகாடமியை வந்து வேற மாதிரி யூஸ் பண்ணாங்க. அதை கண்டிச்சாரு. அதுதான் கேட்டுட்டு இருந்தோம். அதை வந்து பத்தி பிரகாஷ்னையும் அடிச்சு உடச்சி தும்சம் பண்ணிட்டாங்க.
வேற மாதிரி ஓப்பனா சொல்லுங்க.
அடுத்து என்ன நடந்தது தெரியல. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் என் ஃபோனில் ரெக்கார்ட் ஆச்சு. நான் மேடம்க்கு அனுப்பியிருந்தேன். அந்த ரெக்கார்டை நீங்கள் கேளுங்க. நான் மேடம் மேடம் தான் சார் பேசியிருப்பேன். அவங்க எல்லாம் அட்வொகேட்டுன்ற போர்வையை போத்தி எவ்வளோ அசிங்கமாக பேச முடியுமோ, எவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேச முடியுமோ, பாலியல் ரீதியாக என்னை எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளோ கொடூரமான வார்த்தைகளை பேசி நான் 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 வந்து வீட்டில் வந்து ஆக்சுவலி கொஞ்சம் அதை பார்க்கவே இல்லை அவரு. சரி பரவாயில்ல சார்ன்னு சொன்னோன்னே உட்காருன்னு சொன்னாரு. என்னோட இதை கொடுக்குறேன், வா வாக்குமூலத்தை கொடுக்குறேன். தள்ளி விடுறாரு சார், தள்ளி விடுறாரு சார். என் நிலைமைய கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார். நான் என்ன நக்கலா பேசுறேன், என்ன புரிஞ்சுக்கோ, என்ன ஆணவம் பேசுறேன், நான் எதனா பேசணுமா சார், புரிஞ்சுக்கோ சொன்னது தப்பா சார்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன பேச விடாம ஏதோ என்கிட்ட சண்டை போடுற, ஏதோ நான் ஒரு எதிரி மாதிரியும் நான் ஒரு அக்யூஸ் மாதிரியும் அவருக்கு ட்ரீட் பண்ணது என்னால தாங்கவே முடியல சார். உதயநிதி ஐயா கிட்டயும் முதலமைச்சர் ஐயா கிட்டயும் நான் சொல்றேன், கதை ஸ்டாலின் ஐயா கிட்டயும் நான் சொல்றேன். எங்க எங்க குடும்பமும் அவங்க அவங்க வழிதான். அதனால அந்த ஐயா கிட்ட மன்றாடி நான் கேட்கிறேன், இதை ஆக்ஷன் எடுக்கணும். எம்பி பேரெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க.
அவங்க பேரை மிஸ்யூஸ் பண்ற அளவுக்கு அந்த பலம் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது? அந்த ஐயாவும் இவங்களை ஆக்ஷன் எடுக்கணும் சார். விடக்கூடாது. இவங்களெல்லாம் விட்டா என்ன வேணா பண்ணுவாங்க சார். எனக்கு அதை மட்டும் நீங்க நீங்களாவது உதவி செய்வீங்கன்னு நினைச்சு நான் உங்களை கேட்குறேன் சார்.